سلام قولا من رب رحيم. நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
தரக்து ஃபீக்கும் வாஇதைனி, தரக்து ஃபீக்கும் வாஇதைனி, ரெண்டு உபதேசங்களை நான் உங்களுக்கு விட்டு செல்லுகிறேன். இந்த ஒட்டுமொத்த உலக மக்களை பார்த்து சொல்றாங்க. அது உம்மத்தே முஹம்மதியாவாக இருந்தாலும் சரி, உம்மத்தே முஹம்மதியாவை ஏற்றுக்கொள்ளாத மற்ற கலாச்சாரங்களில் இருப்பவராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோருக்குமான ஒரு வார்த்தையாக, ஒரு அற்புதமான வார்த்தையாக சொல்றாங்க. தரக்து ஃபீக்குமுல் வாஇதைனி, ரெண்டு உபதேசிகளை நான் உங்களிடத்திலே விட்டு விட்டு போகிறேன். ஒன்று நாத்திகன், அது பேசக்கூடிய ஒன்று நாத்திகன், அது பேசக்கூடியது. இன்னொன்று சாமித்தன், அது மௌனமானது. ரெண்டு உபதேசி, ஒன்று பேசும், ஒன்று மௌனமாக இருக்கும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், அது என்ன ஒண்ணு பேசுங்கிறீங்க, ஒண்ணு மௌனமா இருக்குங்கிறீங்களே, என்ன அது? சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்நாத்திகு அல் குர்ஆன், பேசும் என்பது குர்ஆன். குர்ஆனை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது தினம் தினம் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கும். நீங்கள் அதை படிக்கின்ற காலமெல்லாம், ஓதுகின்ற காலமெல்லாம், ஒழுகுகின்ற காலமெல்லாம் அது உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கும், உங்களுக்கு உபதேசித்துக் கொண்டே இருக்கும். எனவே அந்த குர்ஆனை நீங்கள் உபதேசியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னொன்று சொன்னாங்க, இன்னொன்று என்ன? வசாமித்து அல் மௌத், மௌன உபதேசி. மௌன உபதேசி அது மரணமாக இருக்கிறது. மரணத்தை நீங்கள் நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கள். மரண உபதேசி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு, அடே உனக்கு மவுத் இருக்கு, அடே உனக்கு மவுத் இருக்கிறது, நான் பெரிய அரசன் என்று நினைத்து கொண்டிருப்பவனையும் பார்த்து சொல்லுகிறது, உனக்கு மரணம் இருக்கிறது. நிதியமைச்சரா இருப்பவனையும் பார்த்து, பெரிய நிதி வச்சிருக்கேன்னு நினைக்கிறியா நீ, உனக்கு மரணம் இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அது மாதிரி எத்தனை விதமான மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்து இருந்தாலும், ஏன் ஃபிரௌனை விடவா, எங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவா, ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆண்டார்கள் அல்லவா? அப்படி எப்படி எந்த நிலையில் இருந்தாலும் இந்த மரணம் அவர்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கும். அடே மரணம் இருக்கிறது, மரணம் இருக்கிறது, உன்னை நான் எதிர்நோக்கிக் கொண்டே இருக்கிறேன், நேரம் வந்தால் பிடித்து விடுவேன். இந்த ரெண்டையும் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களது வாழ்வு சிறப்பானதாக இருக்கும், உங்களது மரணம் சிறப்பானதாக இருக்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணங்க சொல்றாங்க.